நடத்து நடத்து போ.
வாமா வாமா, காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு வாமா. அக்கா நீங்க கூப்பிடவே தேவையில்லை, உங்க கடையில தான் வாரம் வாரம் எங்க அம்மா காய் வாங்க வருவாங்க. அதுவும் ஒரு வாரத்துக்கான காயே உங்க கடையிலே வாங்கிப்பாங்க. எப்படியும் ஒரு ஆறுநூறு ரூபாய் ஏழுநூறு ரூபாய்க்கு காய்கறி மட்டுமே வாங்கிப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்படியாம்மா? யாருமா உங்க அம்மா? எப்படி இருப்பாங்க சொல்லு பாப்போம். குள்ளமா சிகப்பா இருப்பாங்கக்கா. ஏன் ஞாபகம் இல்லையா? எவ்வளோ பேர் வந்து போறாங்கம்மா, எங்க ஞாபகத்துல இருக்கு, வயசாயிடுச்சுல்ல. சரி வாமா காய் வாங்கிக்க. போன வாரமே அம்மா எல்லா காயும் வாங்கிட்டாங்கக்கா. வெறும் தக்காளியும் கேரட் மட்டும் வேணும்க்கா. அது சொல்லி அமிச்சாங்க உங்க கடையில தான் வாங்கணும்ட்டு. அப்படியா? வாங்கிக்கமா வாங்கிக்க. தக்காளி எத்தனை? ரெண்டு கிலோ போடுவா மூணு கிலோ போடுவாமா? <laughs> ஒரு கிலோ போதுங்கக்கா. கேரட் ஒரு கிலோ போடுங்க. ஆ சரிம்மா, அதை போடுறேன். டேய் தக்காளி ஒரு கிலோ, கேரட் ஒரு கிலோ. கொத்தமல்லி இருந்தா கொஞ்சம் போடுங்கக்கா. போடாம இருப்பனா? கொத்தமல்லி எடுத்து போடுறா. அக்கா எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் வேணா சேர்த்துக்கோங்க உங்க கடையில. போதுமா, எங்க ரெண்டு பேருக்கே சம்பளம் எடுக்க கரெக்டா இருக்கு. இதுல வேற ரெண்டு பேரா? அக்கா சொன்னா கேளுங்க, இப்ப ரெண்டு பேரும் சேர்த்துக்கோங்க. இப்ப நான் வீட்டுக்கு போன ரெண்டே நாள்ல உங்க கடையில கூட்டம் பிச்சுக்க போகுது பாருங்க. அது ஏம்மா நீ வீட்டுக்கு போன ரெண்டு நாள்ல? நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்க்கா. உங்க கடையை பத்தி நானே என்னோட சேனலை எடுத்து போட்டேன்னு வைங்க, உங்க கடையில கூட்டம் அல மோதும். அப்படியாம்மா? ஐயோ நல்லதுமா, செய்யுமா. ஆமாக்கா, உங்க செல்லு இருக்கா? ஆ இருக்கா, சார்ஜ் ஏறுது. முதல்ல செல்லை கொடுங்க. அதில் sweet & spicy அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும், அது நம்மளது தான்க்கா. அதை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லி அதில் சேனலில் புதுசு புதுசாக என்னை பற்றி எல்லாம் வரும்க்கா. உன்னை பற்றி ஏமா நான் பார்க்க, என் கடை வியாபாரமே கரெக்டாக இருக்கு. ஏதோ கூட்டம் வரும், நீ அதை பற்றி சொல்லுமா. ஆமாக்கா, அதே இதில் உங்கள்